சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து அண்ணாமலை இருந்ததுக்கும் எச் ராஜாவை போட்டதுக்கும் பிஜேபி வளருங்கிறாங்களே, எப்படி சார் பாக்குறீங்க?
பிஜேபி முதல்ல பிஜேபி வந்து இப்போ வளர்ந்துருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கே. அதாவது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, என் மண் என் மக்கள் யாத்திரையெல்லாம் போனார், பிரைம் மினிஸ்டர் இங்கே 8 தடவை வந்தார், அண்ணாமலை ஒரு பிக்சரை காமிச்சார் மேலிடத்துல, நம்ம நல்லா வளர்ந்துருக்கோம், நம்ம திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம், நம்ம நிறைய இடத்துல வின் பண்ணுவோம், நல்ல சான்ஸ் இருக்குன்னாரு. கடைசியில் ஒரு இடத்துல கூட வின் பண்ணலை. அது அவனே மேலிடம் கேட்டாங்க, என்ன அவனை நம்பி ஏமாந்துட்டோம், ஏடிஎம்கேவோட நாங்கள் போகணும்னு பார்த்தோம், நீ தடுத்துட்ட, கடைசியில் நம்ம ஏடிஎம்கேவோட சேர்ந்துருந்தா ஒரு குறைஞ்சபட்சம் 5 இடமாவது வந்துருப்போம் போல் இருக்கே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கடைசியில் இப்போ பார்த்தா ஆகஸ்ட் 31 அண்ணாமலை பதவி காலம் முடிஞ்சு போச்சு. போகிற போக்கில் அவர் எடப்பாடியை பற்றி கனாபினான்னு பேசிட்டு போயிட்டார். தற்கூரி தவழ்ந்து போய் பதவி வாங்கினீங்க, ஏலத்தில் எடுத்தீங்க, கொலகாரன்ற அளவுக்கு கூட பேசிட்டார். பார்த்துக்கோங்க, அவ்வளோ மோசமாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. தனிப்பட்ட முறையில் எடப்பாடி அவ்வளோ மோசமாக பேசி அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். அது என்னடா அது ஏற்கனவே இருக்கிற உறவுல வந்து இவ்வளோ மோசமாக பேசிட்டு போயிட்டாருன்னு பாஜக மேலிடத்து கவலை வந்து சரி ஓரளவுக்கு அதிமுக ஆதரவாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்து எச் ராஜாவை பொறுப்பு குழு தலைவராக போட்டாங்க. அதில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோரல்லஸ் வந்து ப்ரோ ஏடிஎம்கேவை தான், முருகானந்தம் ஆகட்டும், எஸ்ஆர் சேகர் ஆகட்டும், இல்லை வந்து ராமசீனிவாசன் ஆகட்டும், கனக சபாபதி ஆகட்டும், எல்லாமே ஒரு ப்ரோ ஏடிஎம்கே லைனில் இருக்கிறவங்க தான். அதாவது ஏன் அந்த லைனில் இருக்காங்கன்னா, ஏடிஎம்கே கூட்டி சேர்ந்தா சில இடங்கள் வின் பண்ணலாம் வரப்போகிற அசம்பிளி எலெக்ஷனில் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இது. இப்போ அதிமுகலேயே வேலுமணி போன்றவர்கள் நினைக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி இருந்தால் நம்ம வின் பண்ணுறது ஈஸி, இல்லாட்டி கஷ்டம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால் ரெண்டு கட்சியிலையுமே அந்த மாதிரி நினைக்கிறவங்க. கூட்டணின்றது என்ன சார், கொள்கை சம்மந்தப்பட்டதே கிடையாது. கருத்து வேறுபாடு என்ன இருந்தாலும் கடைசி காலத்தில் உன்னால எனக்கு வின் பண்ண முடியுமா, என்னால் நீங்கள் வின் பண்ணுவீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து பொது எதிரியை தோக்கடிக்க முடியுமா? பொது எதிரியாக திமுக, நம்ம பிரிஞ்சு போனால் நம்ம திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தான் பிரியும். அது பிரியாத நம்ம அதை எடுக்கிறதுக்கு என்ன வழி பார்க்கணும், அதுதான் பாஜக பிளான் பண்ணுறது. அதை ஒட்டி தான் இந்த பொறுப்பு குழு ஆக்சுவலாக போட்டிருக்காங்க. அந்த பொறுப்பு குழுக்கு ரெண்டு முக்கியமான வேலையை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆன்டி டிஎம்கே, திமுகவை கடுமையாக எதிர்க்கணும், எல்லாத்துக்கும் தினசரி எதிர்க்கணும். ராஜா டெய்லி பேசிட்டு இருக்காருல்ல, அதை எதிர்க்கணும். அதிமுகவோட சாஃப்டாக டீல் பண்ணணும், அதிமுகவோட சாஃப்டாக டீல் பண்ணணும், அவங்கள ஒன்றும் கண்டுக்கூடாது. அது அண்ணாமலை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாரு, அதை கொஞ்சம் சரி பண்ணணும். அதான் உதயகுமாரை வரவேற்றார்ல, என்ன சொன்னார், பொறுப்பான ஆட்களை போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னார்ல அவர். ஸோ சொன்னதன் மூலமாக வந்து இப்போ பாஜக எல்லாரும் சுதந்திரமாக இருக்காங்கன்னு வேற சொல்லிட்டார். அதான் அண்ணாமலை எல்லாரையும் ஏதோ கட்டி போட்டு வச்சிருந்த மாதிரியும் இப்போ எல்லாம் சுதந்திரமாக மூச்சு விடுற மாதிரியும் அவர் பேசிட்டார். ஸோ இந்த ரெண்டு விஷயம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த 3-4 மாதத்துக்குள்ள, இப்போ நவம்பர் மாதம் தான் புது தலைவர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அண்ணாமலையை வந்து ஒரு டேர்ம் முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது டேர்முக்கான ஆர்டர் இன்னும் வரல. எப்படி கவர்னர் அந்த இடத்துல இருக்காரோ அந்த மாதிரி தான் அவரும் இருக்கார். ஸோ இந்த 3 மாதத்துக்குள்ள ஒரு பாஜகவோட ஒரு சாஃப்டான ஒரு இது ரீச் பண்ணிட்டாங்கன்னா அண்ணாமலையை வந்து மறுபடியும் இங்கே தலைவராக போட மாட்டாங்க. வேற எங்கேயாவது தூக்கி ஏதாவது நேஷனல் லெவலில் போட்டு அதிமுகவோட ஏதாவது பண்ண முடியுமா, ட்ரை பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருக்காரு, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல என்ன இருக்குது, அதுக்கு வாய்ப்பு இருந்தால் நாங்கள் ட்ரை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவது எப்படி அப்படின்ற போது விஜய் தனியாக நிற்பாருன்னு தெரிஞ்சு போச்சு, சீமான் தனியாக நிற்பாரு தெரிஞ்சு போச்சு. நம்ம ரெண்டு பேரும் தனியாக நின்று திமுகவுக்கு எதிரான ஓட்டு நாளாக பிரியறதுக்கு பதிலாக அதை ஓரளவு குறைச்சி நம்ம பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, அப்புறம் ஏசி சண்முகம் போன்ற சில்லறை எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு மெகா கூட்டணி நம்ம ஃபார்ம் பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு 100 இடங்கள் வரையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 80 இடங்களாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வச்சிருக்கிற 65 இடங்கள்ல குறைஞ்சபட்சம் 50 இடங்களாவது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. ஸோ இதில் வந்து எடப்பாடி கொஞ்சம் தகராறு பண்ணுறாரு. ஆனால் அவர் அண்ணாமலை சீனியர் இல்லாட்டி அவர் மாறலாம். அவங்களுக்கும் வந்து பாஜகவுக்கும் என்னென்னா, அண்ணா அதிமுகலேயே வந்து பாஜக கூட்டணி வேணுன்றவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு டீல் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி அதிமுகலேயே வந்து ஒரு 6-7 மினிஸ்டர்ஸ் எடப்பாடிட்ட நீங்கள் எல்லாரையும் சேர்த்துக்கோங்க, சேர்த்துட்டு ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு ஒரு விஷயத்தை ஏற்கனவே வற்புறுத்தி இருக்காங்க. அந்த விஷயத்துல வந்து அவர் எடப்பாடி கொஞ்சம் அடம்பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் அரசியலில் வந்து இந்த பேச்சுக்கள், இப்போ அண்ணாமலை பேச்சுக்கள்லாம் இப்போ மறைஞ்சு இப்போ யாருமே இப்போ அதிமுக பற்றி பாஜகலேருந்து ஒன்றுமே வரலையே. அண்ணாமலையும் பேசுறது இல்லை, பாஜகலேருந்து அதிமுக பற்றி எதுவும் பேசுறது இல்லை. அமைதியாக இருக்கிறதுனால இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு பாஜகவும் அதிமுகவும் நெருக்குவாரத்துக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து உருவாக்குறது, அதுதான் அந்த பொறுப்பு குழுவோட ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது. அதுதான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டாக இருக்குது. சரி, இது ஒழுங்கான முறையில் போச்சுன்னா நம்ம வந்து அடுத்த கட்டமாக யார் கூட்டணிக்கு தலைமை வைக்கிறது, யார் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, எடப்பாடி அதில் விட்டு கொடுக்க மாட்டார் வச்சுக்கோங்க, அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்வார். அது பெரிய கட்சியாக இருக்கிறதுனால அது கொடுத்தாலும் கொடுக்கலாம். பாஜகவுக்கு என்னென்னா எப்படியாவது அதிகாரத்தில் உட்காந்துடணும். அவர் சப்போஸ் அவங்க அப்படி ஒரு வாய்ப்பு வந்தது, இப்போ ஒரு மெகா கூட்டணி அமைச்சு ஒரு வாய்ப்பு வந்து வச்சுக்கோங்க, அதிகாரத்தில் உட்கார்ற வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அதனால இல்லை ஒரு 4 எம்எல்ஏன்றது 15 எம்எல்ஏ ஆனால் அதுவும் அட்வான்டேஜ் தானே. அதனால அந்த பாயிண்ட்ல வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த வாட்டி நம்ம வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிய விடக்கூடாது நம்ம. ஏன்னா ஏற்கனவே வேலுமணி என்ன சொன்னார், பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாஜகவோட சேர்ந்துருந்தா ஒரு வேளை 30 இடங்கள் வந்திருக்கும், 30 இடங்கள் வந்திருக்கும்னு சொன்னார். ஆக்சுவலாக தமிழிசை சொன்னாங்க, சேர்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கும் தானே சொன்னாங்க அவங்களும். அதனால வந்து ஓட்டுக்கள் திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்கள் பிரியாம நம்ம வின் பண்றதுக்கான வாய்ப்புகள். அப்போ அதிமுகலே ஒரு பகுதி என்ன நினைக்கிறாங்க, பாஜக பிடிக்காதவங்க, சரி தேர்தல் கூட்டுன்றது தேர்தலுக்கு தேர்தல் மாறுற கூட்டு தான். நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட்டணி வைக்கல, அதுக்கு முன்னாடி வச்சிருந்தோம். அசம்பிளி எலெக்ஷன் வச்சபோது நம்ம 4 இடங்கள் வந்தோம். வரப்போகிறதும் ஒரு அசம்பிளி எலெக்ஷனாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 10 இடங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம அதிகாரத்தில் வேறு மத்தியில் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இங்கே டீல் பண்ணுறது ஈஸி. நமக்கு எல்லா விதமான நிதி போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆள் பலம், அதிகார பலம், அடியாட்கள் பலம், பண பலம், எல்லா பலமும், அதானி பலம், எல்லா அம்பானி பலம், எல்லா பலத்தையும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில் நினைக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து பாஜகவுடைய ப்ரியாரிட்டியில் கொஞ்சம் கடைசியில் இருந்தால் கூட இந்த வாய்ப்பு வந்து அதிமுகவோட சேர்ந்தா கிடைக்குன்ற போது நம்ம எதையும் பயன்படுத்தக்கூடாது. அண்ணாமலை வந்து ஒரு மாதிரி குழப்பி விட்டு போன ஒரு இந்த அரசியல் சூழலை சரி பண்ணுறதுக்கான வேலை தான் ராஜாவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
இப்போ விஜயதாரணி அவர்கள் வந்து எங்களுக்கு கூப்பிட்டு எனக்கு எம்பி சீட்டு கொடுக்க ட்ரை பண்ணாங்க, நம்ப வச்சாங்க, இன்னும் கொடுக்கலன்னு சொல்றாங்க. இப்படியே போனா வெளியில இருந்து பிஜேபிக்கு யாராவது வருவாங்களா? பிஜேபியோட அந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பிஜேபியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து நாகர்கோயிலில் வந்து கொஞ்சம் வித்தியாசமான சூழல். பொன் ராதாகிருஷ்ணன் எனக்கே கொடுத்தாலுன்னு சொல்லிட்டாரு, வேற வழியிலும் கொடுத்தாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் வந்து அங்கே போட்டி போடுற வாய்ப்பையாவது கொடுத்துருக்கலாம். அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில் போட்டி போடுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துருக்கலாம். அதுவுமே அவங்க கொடுக்காத விட்டுட்டாங்கிறதான் பாயிண்ட். அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. இருந்த எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ பதவியும் போயிடுது கடைசியில். தமிழிசை இருந்த கவர்னர் பதவியை விட்டுட்டு சும்மா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ தமிழிசை பாருங்க, எந்த விதமான பொறுப்புலையும் இல்லை, டெய்லி ப்ரெஸ்ஸை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்காங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு மீன் தரையில் இருக்கிற மீன் மாதிரி அப்படியே துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. அவங்களால பொறுக்க முடியல. இதெல்லாம் நம்ம டெய்லியும் ஒரு பெரிய அதிகாரத்தோட இருந்தோம், நம்மளை இது மாதிரி ஆக்கிட்டாங்களேன்னு ரொம்ப வின் பண்ண முடியல. அதிமுக கூட்டணி இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு வின் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குன்ற மாதிரியான அவங்க தமிழிசைலாம் நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து பாஜகவில் வந்து பதவி கொடுக்கறது கொடுக்காதது போன்றதெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அவங்க கடைசி ப்ரியாரிட்டியை தான் வச்சுருக்காங்க அவங்க ஆக்சுவலாக. இப்போ தான் ரொம்ப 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 கடைசியில் போராடி சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னர் போஸ்ட் கொடுத்தாங்க. இன்னும் ராஜா வந்து அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காரு. அவர் எதிர்பார்த்தவருக்கு வந்து யானை பசிக்கு சோழபுரின்ற மாதிரி பொறுப்பு கமிட்டி தலைவராக போட்டாங்க. அவர் ஏதோ பெரிய பதவியை எதிர்பார்த்தாரு, நீ பொறுப்பு குழு தலைவராக இருக்குன்னு அங்கே போட்டாங்க. சரி, கிடைச்சது ஆதாயம்னு சொல்லிட்டு அவர் ஓரளவுக்கு டெய்லி நம்ம ஏதாவது ஒரு சத்தத்தை கிளப்பிட்டு இருக்கலாம்னு கிளப்பிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய நோக்கத்தில் தெளிவாக இருக்கார். அதிமுகவை விட சாஃப்டாக போகணும், டிஎம்கேவை கடுமையாக அட்டாக் பண்ணணும், எந்த அளவுக்கு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கான முயற்சிகளில் இறங்கணுன்றதான் ராஜா கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு. அதை இந்த 3 மாதத்தில் அவர் செய்வார்னு நினைக்கிறோம். அதில் செய்வார்னு நினைக்கிறேன். பாசிட்டிவாக அதில் இருந்ததுன்னா அண்ணாமலை இங்கே போட மாட்டாங்க, தூக்கி வேற எங்கேயாவது போட்டுருவாங்க. போட்டு ஒரு புது தலைவரை போட்டு அதிமுகவோட ஒரு மெகா கூட்டணி விஷயங்களை ட்ரை பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப எச் ராஜா ஆளுநரை சந்திக்கிறதும் தமிழிசை சந்திக்கிறதும் அப்படிங்கிறது ஒரு ஆலோசனை தான்.
இல்லை, தமிழ்நாடு பாஜகவுக்கு ஆலோசகரே கவர்னர் தானே இருக்கு, ஆளுநர் தானே ஆலோசகராக இருக்காரு. அதனால என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், நான் என்ன பேசுகிறேன், நீ என்ன பேசுகிறேன், நான் இது மாதிரி பேசுவேன், பாடத்திட்டம் சரியில்லைன்னு பேசுவேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்கூல்ஸ்லாம் சரியில்லைன்னு பேசுவேன், பசங்கள்லாம் ரொம்ப முட்டாளாக இருக்காங்கன்னு பேசுவேன், நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஆமோதிச்சு நீங்கள் பேசுங்க, நீங்கள் வேற ஒரு விஷயத்தை எடுங்க, நீங்கள் திமுக நான் இப்படி அட்டாக் பண்ணுறேன், நீங்கள் அப்படி அட்டாக் பண்ணுங்க, எல்லாம் ஆளுநர் வந்து அவர் வேலையாக செய்கிறாரு. அவர் கொடுத்துருக்கிற வேலையை தவிர மற்ற வேலை எல்லாமே செய்கிறார். ஸோ தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் ஆளுநராக தான் இருக்கார். ஸோ அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறதுக்காக தான் தமிழிசையும் ராஜாவும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப ஆளுநர் எச் ராஜா போட்டது திமுக எந்த வகையில பலன் அளிக்கும்?
இவங்க டெய்லி இதே மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க.
இல்ல தொடர்ந்து ஸ்டாலின் சொல்ற மாதிரி எங்க ஆளுநர் இருந்தா போதும் எங்களுக்கு வந்து வாக்கு வந்துருங்கிறாரு, அது உண்மையா?
ஏன்னா அது ஓரளவுக்கு உண்மைதான். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை நீங்கள் செயல்படாத விட விட்டீங்கன்னா இப்போ ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன் நீங்கள் சென்ட்ரல்லேருந்து கேட்டால் வந்து நீங்கள் PMC school fund, PM Shri school விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கணுன்றீங்க, சமக்ரா சிக்ஷா அபியான் அதில் வந்து நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பிஎம் ஸ்ரீயில் வந்து 3வது லாங்குவேஜாக இந்தியை திணிக்கிறீங்க, அதை எப்படி இவங்க ஏற்றுப்பாங்க? அவங்க அதை ஏற்றுனா தான் நீங்கள் சமக்ரா நிதி கொடுப்பேன்னீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் மத்திய அரசுக்கு எதிராக பேசப்படும். அதே மாதிரி ஆளுநர் சொல்கிற பாடத்திட்டம், அவர் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே அவர் பாடத்திட்டத்தை பற்றி பேசுகிறாரு பாருங்க. இது சொல்லி வச்சு பண்ணுறது தானே. கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன்றான் சென்ட்ரலில், நீ வந்து தமிழ்நாடு பாடத்திட்டம் சரியில்லைன்னு பேசுறேன்னா அப்போ என்ன அர்த்தம்? அந்த அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுக்காததுக்கும் நீ பேசுறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குல்ல. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அடிக்கிறீங்க. இப்போ இது மாதிரிலாம் அடித்தா தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. இன்னைக்கு அந்த அசோக் நகர் ஸ்கூலில் அந்த தன்னார் ஒருத்தர் வந்து ஆன்மீகம் என்ற பேச்சில் வந்து பகுத்தறிவுக்கு போகாத பேச்சுக்கள் பேசும்போது இன்னைக்கு அன்பில் பொய்யாமொழியும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் டேக் பண்ணி ஏகப்பட்ட ட்விட்டர்ல வந்து கண்டனம் பண்ணி போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அப்போ மக்கள் எந்த மனநிலையில இருக்காங்க பாருங்க. அப்போ அப்படி இருக்கும்போது மத்தியில் இருக்கிற பாஜக தலைமையில் இருக்கிற அந்த கூட்டணி அரசு அல்லது இங்கே மாநில ஆளுநர் பண்ற விஷயங்கள்லாம் இந்த கவர்மெண்ட் எப்படி பாதிக்குதுன்னு நிச்சயமா மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறது முக்கியமாக ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க் இங்கே பெரும்பான்மையாக இருக்கு. அதை வந்து தக்க வைக்கிறதுக்கான எல்லா வசதியும் வந்து ஆளுநர் செஞ்சு தர்றார் டிஎம்கேக்கு. அதை வந்து இப்போ சப்போஸ் விஜய் கூட நாளைக்கு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்தா அந்த ஓட்டு அங்கே போகாது. ஏ ஆளுநர் நம்ம திமுகவை தான் ரொம்ப அட்டாக் பண்றாரு, அதனால வந்து நம்ம ஓட்டு திமுகவுக்கு தான் போடணும், விஜய்க்கும் பாஜகவுக்கும் என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க நாளைக்கு அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆளுநரும் மத்திய அரசும் திமுகவை தான் எதிரியா நினைக்கிறாங்க. ஸோ நம்ம ஓட்டு திமுகவுக்கு தான் போடணும்னு மக்கள் திமுக அரசை வந்து ஆளுநரும் பழி வாங்குறாரு, மத்திய அரசும் பழி வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கிற லெவலில் தானே இங்கே இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அது அட்வான்டேஜ் தான். ஸ்டாலின் சொல்ற மாதிரி ஒரு விதத்தில் அட்வான்டேஜ் தான் அது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.